வணக்கம் நண்பர்களே. கரூரில் பெருந்துயரத்தில் இருக்கும் விஜயின் ரசிகர்கள், தங்களுடைய சொந்தங்களை, இரத்த உறவுகளை இழந்து நிற்கும் அந்த ரசிகர்களுக்காக நம்மளுடைய நற்செய்திகள் பகிர்வு தொடர்ந்து வருகிறது. அந்த வகையில் இந்த பகிர்வில், இந்த பதிவில் ஒரு நற்செய்தியை கூறுகிறோம். அது ஒரு புனித நூலிலிருந்து எடுக்கப்பட்ட செய்தி. இதை வாசிக்கிறேன். சாரி. அவர்களுடைய கண்களிலிருந்து ஒவ்வொரு கண்ணீரையும் அவர் துடைப்பார். இனி மரணம் இருக்காது, இனி துக்கம் இருக்காது, அழுகை இருக்காது, வேதனை இருக்காது. ஏனென்றால் முந்தையவை மறைந்து விட்டன. எளிமையான வார்த்தைகளில், நாம் மேலுலகம் என்று சொல்லக்கூடிய, நாம் இறந்த பின்பு நம் ஆன்மா செல்லக்கூடிய உலகத்தில் நாம் எந்த வலியையும் உணரமாட்டோம், துக்கத்தையும் உணரமாட்டோம், மரணமும் இருக்காது. நமது துக்கங்கள் அனைத்தும் நீங்கும். மேலும் நம் கடவுளின் முடிவில்லா அன்பை மட்டுமே உணர்வோம். மறைந்த அந்த ஆன்மாக்கள் இறைவனிடம் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறது. அதுக்கு எந்த வலியும் இல்லை, துன்பமும் இல்லை. மனிதனாக உடலில் இருக்கும்போது மட்டும்தான் இத்தனை துன்பங்களும் இத்தனை கஷ்டங்களும். அந்த துக்கங்களில் இருக்கும் விஜயின் ரசிகர்களுக்கு, விஜயின் ரசிகர்கள் தங்கள் குடும்பத்தை இழந்தவர்களுக்கு, யார் துக்கத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பகிர்வை, இந்த பதிவை அனுப்பி வையுங்கள். அவர்கள் ஆறுதல் அடைந்தால் சந்தோஷம். நன்றி.